அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க நிறைய பேர் இந்த KPY பாலா வந்து ஆகா ஓஹோன்னு புகழ்கிறாங்க. பரவாயில்லையப்பா, இந்த வயசில் இப்படிலாம் ஹெல்ப் பண்ணுறது உண்மையிலே ரொம்ப பெருமையான விஷயம். அது இல்லாமல் இல்லாதவங்களுக்கு போய் தேடி தேடி உதவி பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு யாராலையும் முடியாதது. KPY பாலா உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னு நிறைய பேர் புகழ்கிறாங்க. அது உண்மைதான். என்னென்னா உதவி பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வராது. அது ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் வரும். அப்படி உதவி பண்ணுறதுல KPY பாலாவும் பார்த்தீங்கன்னா இருக்கார். ஆனால் எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, இவ்வளோத்துக்கும் உதவி பண்ணுறாரு அப்படின்னா அவர் ஆண்டு வருமானம் அப்படி எவ்வளோ தான் வருது, எவ்வளோ தான் சம்பாதிக்காருன்னு எனக்கு டவுட்டு. இல்லை பணம் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருது, இல்லை வேறு யாரும் கொடுக்காங்களா அப்படின்னு தான் எனக்கு டவுட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி சின்ன திரையில் ஏராளமான நடிகர்கள் இருந்தாங்க. அவங்க கூட இப்படி பண்ணது நான் பார்த்ததே இல்லை, கேள்விப்பட்டதில்லை. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இறக்கும்போது வந்து ஒன்றுமே இல்லாமல் தான் இறந்தாங்க. ரொம்ப பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு கூட காசு இல்லாமல் தான் நிறைய பேர் இறந்தாங்க சின்ன திரையில் இருக்கிறவங்க. பத்தாவதுக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நடிகராக இருக்கக்கூடிய ரஜினி, கமல், விஜய், அஜித் இவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதவி பண்ணி நான் பார்த்ததே இல்லை. ஆனால் KPY பாலா அவர்களே சமீபத்தில் வந்து ambulance வாங்கி கொடுத்தா கேள்விப்பட்டேன், அப்புறம் ஆட்டோ வாங்கி கொடுத்தா கேள்விப்பட்டேன், அப்புறம் வந்து ஒருத்தவங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்தா கேள்விப்பட்டேன், இப்போ இலவசமாக ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறதா பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டேன். இவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா பண்ணுறாருன்னா அப்புறம் இவருக்கு வந்து வருமானம் எங்கேருந்து தான் வருதுன்னு எனக்கு டவுட்டு. ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்காண்டியே நம்ம வந்து அவங்களுடைய பணம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நேர்மையான வழியில் சம்பாதிக்கக்கூடிய பணம்னா அது பரவாயில்ல. ஆனால் அதுவே தவறான வழியில் கூடிய பணம் அப்படின்னா அவங்க பண்ணக்கூடிய உதவி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புண்ணியமே கிடையாது. அதே மாதிரி தான் அந்த KPY பாலா விஷயத்தில் இருக்குது. உண்மையிலேயே இவர் நேர்மையான வழியில் வந்து சம்பாதிக்கிறாரு அப்படின்னா இவர் வந்து ஆண்டு இந்த வருமான வரி தாக்கல் பண்ணியிருப்பார். அப்படி பண்ணதை அவரால் வெளியிட முடியுமா? ஐடி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணியிருப்பார், அதை அவரால் வெளியிட முடியுமா? எங்களுக்கு வந்து இவ்வளோ தான் ஆண்டு வருமானம் வருது, நான் இவ்வளோத்துக்கு வருமான வரி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு அதை அவர் வந்து தெரியப்படுத்த முடியுமா? உண்மையிலே நேர்மையான வழியில் நீங்கள் சம்பாதிக்கிங்கன்னா நீங்கள் சொல்ல வேண்டியதானே? அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு உதவியும் மட்டும் பார்த்தீங்கன்னா வீடியோவில் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் வந்து நேர்மையான வழியில் வந்து எனக்கு தெரிஞ்சு சம்பாதிக்கிற மாதிரி தெரில. ஏன்னா நேர்மையான வழியில் சம்பாதிக்கிற எவனுமே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காசை வந்து செலவு பண்ணவே மாட்டான். அது இல்லாமல் இவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பல என்ஜிஓக்கள் தான் பார்த்தீங்கன்னா இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கணும். இதே மாதிரி தான் சமீபத்தில் ஆந்திராவில் ஹர்ஷா சாயின்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா உதவி பண்ணிட்டு தான் இருக்கார், மக்களுக்கெல்லாம் தேடி தேடி போய் பணத்தை கொடுத்தாரு. ஆனால் அவராவது பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வரக்கூடிய வருமானத்தை தான் எடுத்து கொடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல் வந்தது. ஆனால் உங்களோட விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மர்மமாகவே இருக்குது. இன்னைய வரைக்கும் உங்களுக்கு வந்து பணம் எங்கேருந்து வருது, உங்களுக்கு வந்து பின்னாடி யார் இருக்கா எதுவுமே தெரில. உண்மையிலே நீங்கள் நேர்மையான வழியில் வந்து சம்பாதிங்கன்னா உங்கள் வருமான வரி தாக்கல் நீங்கள் வெளியிடுங்க. நீங்கள் ஐடி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணது பார்த்தீங்கன்னா அதிக வெளியே விடுங்க பார்க்கும். அப்போ தெரியும் உங்களுக்கு உண்மையிலே வருமானம் எங்கேருந்து வருது, நீங்கள் எவ்வளோ சம்பாதிங்க அப்படின்ட்டு. உண்மையிலே இந்த KPY பாலா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பின்னாடி நிறைய மர்ம நபர்கள் இருக்கிறதா தான் நான் வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது. கூடிய விரைவில் இந்த KPY பாலா அவர்களுடைய உண்மையான முகம் என்னென்னு எல்லாருக்குமே தெரிய தான் போகுது.